அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு பெயர்ச்சி அப்படிங்கிறது தற்போது நிகழ இருக்கிறது. 18 வருடங்களுக்கு பிறகு இந்த ராகு பெயர்ச்சியின் காரணமாக பணமழை கொட்ட போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ராகு பெயர்ச்சி அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்காரர்களுக்கு மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா குறிப்பிட்ட இந்த 3 ராசிக்காரர்களுக்கு ராகுவினுடைய பிடி அப்படிங்கிறது சம பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கையில் வருமானம் ரீதியான பல ஆதாயங்களும் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ராகு பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மழையை கொடுக்க போகிறது, அதிலும் குறிப்பாக இந்த 3 ராசியை சொல்லலாம். அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 3 ராசிக்காரர்களில் தங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவ கிரகங்கள்ல நிழல் கிரகமாக விளங்கக்கூடியவர் ராகு பகவான். இவர் எப்போதுமே பின்னோக்கிய பயணத்துல இருக்கக்கூடியவர். ராகு பகவான் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல 18 மாதங்கள் எடுத்துக்கொள்கிறார். ராகு பகவானின் அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஜோதிட சாஸ்திரம் என்ன கூறுது அப்படின்னா, இவருடைய ராசி மாற்றம் அப்படிங்கிறது கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ராகு பகவான் 2025வது ஆண்டு வருகின்ற மே மாதம் மீன ராசியில இருந்து கும்ப ராசிக்கு செல்கிறாரு. இது சனி பகவானின் சொந்தமான ராசியாகும் அப்படின்னு சொல்லலாம். ராகு பகவானின் கும்பராசி பயணம் 12 ராசிகளுக்குமே கணிசமான தாக்கத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ராசிகள் இதன் மூலமாக அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது எந்தெந்த ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் 5வது வீட்டில் ராகு பகவான் பயணம் செய்ய போகிறாரு. எதனால் உங்களுக்கு அறிவாற்றல் மற்றும் நினைவு திறன் அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. ஏன்னா ராகு பகவானினுடைய எந்த பயணம் அப்படிங்கிறது உங்களுக்கு அறிவாற்றலையும் நினைவு திறனையும் மட்டும் இல்லாமல் பேச்சு சாமர்த்தியத்தையும் அது கொண்டு வரும். இதன் காரணமாக நிறைய நற்பலன்கள் அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய அறிவாற்றலின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நினைச்சதை சாதிக்கக்கூடிய வல்லமை தங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவார்கள் அப்படின்னு கூறப்படுது. திருமண வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம திருமணம் ஆகாதவர்களாக நீங்க இருக்கக்கூடிய பட்சத்துல சீக்கிரமே தங்களுக்கு திருமணம் கைகூடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம காதல் வாழ்க்கையில இருக்கிறவங்க தங்களுடைய காதல்ல நல்ல நிலைமை உருவாகுவதோடு திருமணத்தில் முடிவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய காதலை நீங்க வீட்டில் சொல்லி இந்த நேரத்துல நீங்க அதற்கான அனுமதியையும் பெறலாம். அது மட்டும் இல்லாம திருமணத்திற்கான முயற்சிகளையும் நீங்க மேற்கொள்ளலாம். உங்களுக்கு சாதகமான நிலை இந்த காலத்துல இருக்கிறது. அதே போல வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவும் தங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பங்கு சந்தை முதலீடுகளில் பார்த்தோம் அப்படின்னா நல்ல லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் இந்த காலம் தங்களுக்கு அமையப்பெறப்போகிறது. வியாபாரம் அப்படி இல்லைன்னா தொழில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றத்தில் இருக்கும். உங்களுடைய வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டிப்பு லாபம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே தென்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தை ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா ராகு பகவானினுடைய பெயர்ச்சியால் உங்களுக்கு பல வகைகளில் சாதகமான நிலைகளும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் சுபிக்ஷத்தை ஏற்படுத்த போகிறது. எல்லா விஷயத்திலுமே குடும்பம் ரீதியாகட்டும், வேலை ரீதியாகட்டும், உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டாலும் அதில் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில் மேம்பட்டு காணப்படவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் அதிர்ஷ்டம் பணவரவுக்கு குறைவில்லாத ஒரு காலகட்டமாகவும் இருக்கப்பெறும். அடுத்த ராசி சிம்மம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் 7வது வீட்டில் ராகு பகவான் பயணம் செய்ய போகிறார். அதனால வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. நல்ல நிதி நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதா சொல்லலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல திட்டங்கள் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உயர் அலுவலர்களோடு பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையினுடைய முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தம்பதிகளுக்கு இடையே உள்ளம் அதிகரிக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலையில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த காலகட்டத்தில் ராகு பகவானினுடைய பெயர்ச்சி பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்துவதோடு அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும். பொருளாதார ரீதியான வரவு அதிகரிக்கும். வராது அப்படின்னு நினச்ச கடன் வசூலாகும். ரொம்ப நாள் இழுத்தடிச்சிட்டு இருந்த பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். மூதாதையர்கள் சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். இல்லை சொத்துக்களில் ஏதேனும் பிரச்சனைகள் சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா அது நிவர்த்தியாகி அது உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. வீடு, மனை, பொன் பொருள், ஆபரணங்கள் இந்த மாதிரியான பொருட்கள் வாங்குவீங்க. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான மின்னணு மின் சாதன பொருட்களை வாங்குவீங்க. ஆடம்பரமான செலவுகளை மேற்கொள்வீங்க. வெளியூர் வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொள்வீங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண வரன் கைகூட ஆரம்பிச்சிடும். திருமணத்தில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகி உங்களுக்கு வந்து திருமணம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எதிர்பார்த்தபடி வரன் அமைய வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இந்த காலகட்டத்தில் தென்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை இல்லாத திண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் கல்விக்கும் ஏற்றவாறு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் விரும்பிய மாதிரியான பணியிடம் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் விரும்பிய வேலை, நீங்கள் எந்த மாதிரிலாம் வேலை செய்யணும், எந்த வேலையை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களோ அது உங்களுக்கு வந்து கிடைக்க வந்து வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. அதனால் முயற்சிகளை மட்டும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கைவிடாமல் முயற்சி பண்ணுங்கள். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு சுபிக்ஷம் நிறைந்த காலம். அதே மாதிரி அடுத்த ராசி பார்த்தோன்னா கன்னி ராசி. கன்னிராசியுடைய ஆறாவது வீட்டில் ராகு பகவான் பயணம் செய்ய போகிறாரு. இதனால் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் அனைத்துமே வெற்றிகரமாக முடிவடையும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி குடும்பத்தினரோடு நல்ல நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல சிறப்பான வெற்றி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். உயர் அலுவலகர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படவும் ஆரம்பிச்சிடுவாங்க. பழைய முதலீடுகள் உங்களுக்கு வந்து நல்ல லாபத்தை பெற்று தருங்க. புதிய முயற்சிகள் தங்களுக்கு வெற்றியை தேடி தரும் அப்படின்னு சொல்லலாம். நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வந்து தம்பதிகளுக்கு இடையே வந்து நல்ல அந்யோன்யம், அன்பு இதெல்லாம் வந்து அதிகபட்சமாக தென்படும். நல்ல ஒற்றுமை இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுடைய உத்தியோகம், பணியிடம் வந்து உங்களுக்கு மிக மிக சிறப்பாக அமையவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. நல்ல வளர்ச்சி உங்களுக்கு தென்பட ஆரம்பிக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள், நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் வந்து நன்மையையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்தலாம். அதிரடியான அதிர்ஷ்டங்கள் அதிரடியான மாற்றத்தின் காரணமாக நிகழப்பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு சுபிக்ஷத்திற்கும் குறைவில்லாமல், அதிர்ஷ்டத்திற்கும் குறைவில்லாமல், பண வரவிற்கும் குறைவில்லாமல் ஒரு சுபமான காலமாகவே இருக்கப்பெறும். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பணவரவு அப்படிங்கிறது அமோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத இடத்துல இருந்து தங்களுக்கு பணவரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் அனைத்துமே நிவர்த்தி ஆகிடுங்க. உங்களுடைய பொருளாதார நிலைமை மேம்படுவதுடன் உங்களுடைய வாழ்க்கை தரமும் மேம்பட்டு காணப்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே தென்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில் அதிகப்படியான நன்மைகளும் அனுகூலங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. மொத்தத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு அமோகமான நாள், தொட்டது பொன்னாகக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கனவுகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இந்த காலகட்டம் இருக்குங்க. நினச்சது நினச்சபடி அப்படியே நடக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.